Welcome to Athees palace. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான கம்பு தோசை தான் செய்ய போகிறேன். கம்பு தோசையும் அதுக்கு வெங்காய சட்னியும், சூப்பரான ஒரு வெங்காய சட்னியும் சேர்த்து செய்ய போகிறேன். சரி, இப்போ கம்பு தோசை செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்ட்டு பார்ப்போம். இதில் மெயினாக வந்து கம்பு தோசைக்கு கம்பு கம்பு வந்து ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இது வந்து உளுந்து, முழு உளுந்து தான் பாவிக்கிறேன் நான், அதுதான் தோசைக்கு நல்லா இருக்கும். முழு உளுந்து அரை கப். இது வந்து ரவை, ரவை வந்து ஒரு கப், இதால் ஒரு கப், இதால் கம்பு வந்து ஒரு கப். மற்றது வந்து வெந்தயம் வந்து வெந்தயம் நான் எப்பவும் எதுக்கும் கொஞ்சம் கூட தான் போடுறேன்னா அதால் ஒரு மேசக்கரண்டி வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது தேவைக்கு அளவான உப்பு. இது வந்து தோசைக்கு தாளிக்காமல் எப்படி தோசை சுடுறது, அப்போ தாளிக்கிறதுக்காக வெங்காயமும் செத்தல் மிளகாயும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நல்ல வடிவான பச்சை நிறத்தில் இருக்குது. உளுந்தையும் கம்பையும் நாங்கள் வந்து தனித்தனியாகவே ஊற வைப்போம். எப்படியும் ஒரு ஆறு ஏழு மணித்தியாலம் ஊற வச்சா தான் நல்லா. கம்பு கொஞ்சம் டைம் எடுக்கும் தானே ஊற வைக்க. கம்பை விரும்பினா கொஞ்சம் நேரம் கூட கூட ஊற வைக்கலாம். ஒரு ஆறு மணித்தியாலம் காணும். கம்பு வந்து சில நேரம் இது வந்து எங்கட தமிழ் கடையில் வாங்குறது தானே, அப்போ சில நேரம் மண் எதுவும் இருக்க பார்க்கும். அரிக்கன் சட்டி என்று வச்சிருக்குது. இங்கே பாருங்க, தொட்டா வெட்டுற மாதிரி இருக்குது. ஒரு அரிக்கன் சட்டி என்று சொல்றது. இதுக்குள்ள இப்படி கம்பை போட்டு அரிச்சு எடுத்தா தான் அதுண்ட அதுக்குள்ள மண் எதுவும் இருந்தால் அது க்ளீன் ஆயிடும். இப்படி தண்ணி எடுத்துட்டு இந்த தண்ணியில் இப்படி போட்டு இப்படி நல்லா இப்படி ஆட்ட ஆட்ட அடியில் அந்த கல் மண் இருந்தால் அடியில் மிஞ்சும், மேலால் இந்த கம்பு அப்படியே வந்துடும். இதில் ஒன்றும் அப்படி இல்லை பாருங்க. சில நேரத்தில் கூட அந்த வரகு சாமியில தான் அப்படி எதுவும் வாரது. இதில் ஒன்றும் இல்லை. ரெண்டாலும் ஒரு சின்ன கல் இருக்குது அங்கே, இந்த ஒரு சின்ன கல் ஒன்று ஊற வச்சு எடுத்துட்டேன். உளுந்து நல்லா ஊறிட்டுது, இது கம்பு ஊறிட்டுது. வெந்தயமும் புரிம்பா ஊற வச்சிருக்கிறேன். வெந்தயம் வந்து எப்பவுமே வெந்தயம் வந்து புரிம்பா ஏன் ஊற வைக்கிறோம் நாங்களேண்டா, கழுவி போட்டு ஊற வச்சா வெந்தய தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அரைக்கேக்கில் நாங்கள் வெந்தய தண்ணியை சேர்த்து அரைக்கணும். இது வந்து கம்பு கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுக்கும் அரைக்கிறதுக்கு. அதால் ஃபர்ஸ்ட்டாக கம்பை போட்டு அரைச்சி ஒரு முக்கா பதம் அரைஞ்சி வந்த பிறகு உளுந்தை போட்டு பிறகு நல்லா அரைச்சி எடுப்போம். இப்போ பாருங்க, சரியா சரியா செவன் மினிட்ஸில் நல்லா அரைஞ்சிட்டுது.
இங்கே நல்லா வந்துட்டுது. ஒரு ஒரு நைன்டி பர்சன்ட் அரைச்சி வந்தாச்சு. அப்போ நாங்கள் இப்போ உளுந்த போடுவோம். வெந்தயமும் கம்பும் போட்டு நல்லா அரைச்சி வந்த பிறகு இப்போ உளுந்து போட்டிருக்கிறேன். மொத்தமாக இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷம் அரைச்சி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் ரெண்டையும் சேர்த்து. இங்கே வந்து எங்களுக்கு எப்போவுமே குளிரண்டத்தால் பெருசாக பொங்காது. அப்போ பொங்குறதுக்காக ஏதாவது செய்ய வேணும். சில பேர் வந்து அவனை ஹீட் பண்ணி போட்டு அவனுக்குள்ள கொஞ்ச நேரம் வச்சு எடுக்கிறது. இல்லையண்டா என் ஃப்ரெண்டாக்கள் சொல்லிச்சுன்னா தாங்கள் வந்து தாங்கள் வந்து கொஞ்சம் ஈஸ்ட் போடுறவையா. அப்படி பொங்குறது இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்னடா சூடு நாடண்டா பிரச்சனை இல்லை, எங்களுக்கு குளிர் அதிகமண்டத்தில் எப்போவுமே கஷ்டப்படும். சம்மருக்கு பிரச்சனை இல்லை, விண்டர் காலத்தில் சரியான கஷ்டமாக இருக்கும். அதால் சில நேரம் வேணுமெண்டா ஒரு அரை தேக்கரண்டி அப்பச்சோடா கூட போட்டு குழச்சி வைக்கலாம். மற்றபடி உப்பு ஒன்றும் போடுற இல்லை. இந்த எடுத்து வைக்கிற அரைச்சத்துக்குள்ள எடுத்து வச்ச எங்கட ரவ்வையை போட்டு நல்லா குழச்சி வச்சு விடுவோம். அவ்வளவுதான். இது கொஞ்சம் இறுக்கமான பதமாக இருக்கணும், அப்போ தான் அது பொங்கி வரும். ஆனால் இங்கே எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக பொங்காது. எனக்கு ஆசை எப்போண்டாலும் இப்படி பொங்கி வழியோணுமெண்டு. இந்த நாட்டுக்கு அது அப்படி அந்த அளவுக்கெல்லாம் பொங்கி வராது. ஆனால் எதிர்பார்க்காம சில நேரத்தில் பொங்கி வழிஞ்சும் இருக்குது. அதால தான் இது பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் இப்படியே குழச்சிட்டு இப்படியே மூடிட்டு வச்சுட்டு கொஞ்சம் பொங்கட்டும். பிறகு நாங்கள் மிச்சத்தை செய்வோம். இதுக்கு நான் உப்பு ஒன்றும் போடாமல் இப்படி தேன் இவ்வளோத்தோட இப்படி எடுத்து வைப்பேன். இப்போ தோசை எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். எங்களுக்கு இங்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். இங்கே ஒரு பத்து பன்னெண்டு மணித்தத்துலலாம் புளிக்காது. எப்படியும் ஒரு இருபது மணித்தியாலம் ஒரு நாள் எடுக்கும். இப்போ பார்ப்போம். டொடேங், இங்கே பாருங்க, நல்லா வந்திருக்கு. நல்லா வந்திருக்கு தோசை, சூப்பராக வந்திருக்கு. இங்கே நல்லா புளித்தெலும்பி இருக்குது. இதுக்கு நல்லா குழைச்சாச்சு. இதுக்கு நாங்கள் இப்போ எடுத்து வச்ச வெங்காயத்தை மிளகாயை நல்லா பொரியலாக்கி கொண்டு வந்து போடுவோம். இங்கே நல்லா நல்லா இப்படி முருகிறோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் பாவிக்கணும். நாங்கள் எப்பவும் தோசைக்கு நல்லெண்ணெய் இல்லாட்டி தோசை சுடவே போகிற இல்லை. இப்படி ரொம்ப போட்டு விட்டால் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பெருசாக சட்னி சாம்பார் ரெண்டெல்லாம் தேவைப்படாது, இதே போதும் மாதிரி இருக்கும். நான் இதுக்கு ஒரு வெங்காய சட்னி அரைக்க போகிறேன். பாருங்க, நல்லா நல்லெண்ணெய் சேர்த்தது அப்போ அந்த நல்லெண்ணெயோட சேர்த்து பொரிஞ்சிருக்கும், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா குழைச்சாச்சு. வெங்காயம் வதக்கேக்கிலேயே கொஞ்சம் வெங்காயம் வதக்கேக்கிலேயே கொஞ்சம் இது உப்பு போட்டு தான் வதக்கினேன். நேற்று போட இல்லை தானே, உப்பு போட்டு தான் வதக்கினேன். அளவாக உப்பு இந்த இடத்துல பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் தோசை பதத்துக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுப்போம். வெங்காய சட்னிக்கு வந்து முதல்ல வெங்காயத்தை போடுவோம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். வதங்குறது தானே, அதால் பெருசு பெருசாகவே வெட்டி வச்சிருக்கிறேன். இதுண்ட கொஞ்சம் அந்த தண்ணி தன்மை அடங்கும் வரைக்கும் எண்ணெய் விடாமல் கொஞ்சம் வதக்குவோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். அந்த சட்னிக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டு, உப்பு போட்டால் வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கும். இப்போ நல்லெண்ணெய் விடணும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு தேவை. ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அப்படி விடுவோம் நல்லெண்ணெய். அதில் ரெண்டு செத்தல் மிளகாய் போடுவோம். ஒரு நாலஞ்சு உள்ளிப்பல்லு இதோட சேர்த்து கொஞ்சம் பழப்புளி, இது சீட்ஸ் இல்லாத பழப்புளியாக பார்த்து போடணும். இப்போ ஒரு ஆறு ஏழு நிமிஷமா உள்ளி மிளகாய் புளி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிட்டுது. வெங்காயமும் இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் ஆஃப் பண்ணிட்டு இப்படியே அரைச்சி எடுக்கலாம். இப்போ தோசை சுடுறதுக்கு என்னட்ட இருக்கிற ஹெவியான இரும்பு, இது தூக்குறதே சரியான கஷ்டம், இரும்பு தோசை கல்ல வச்சுட்டேன். சூடாகி கொண்டு வருது. இதுக்கு ஆயில் பூசுவோம்.
இப்போ தோசை மாவு ஊற்றுவோம்.
தோசை சுட்டு எடுக்கிறத எல்லாத்தையும் காட்ட தேவையில்லை தானே என்று அதை நிப்பாட்டி போட்டு சுட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த தோசை வந்து ஆக மொறு மொரண்டு கடுமையாக இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் அரிசியில் சுடுற தோசை வந்து கடுமையாக மொறு மொறுப்பு குணம் இருக்கும். இதில் அந்த அளவுக்கு மொறு மொறுப்பு வராது. ஆனால் நல்ல சூப்பரான தோசை, நல்ல இனிப்பாக இருக்கும். அதான் கம்பு தோசை வந்து இனிக்கும். நல்லா தாளித்து போட்ட கம்பு தோசை, அதுக்கு நல்ல வெங்காய சட்னி அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, அதோட கலரே சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து கம்பு தோசைக்கு buy buy two get one free மாதிரி ஒரு முட்டை தோசையும் ஒன்று ரெடியாக இருக்குது. ஓகே, இனி உங்களை இன்னும் ஒரு இனிய வீடியோவுடன் விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, பாய் பாய்.